நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு முறை, உயிர் என்பது ஒரே ஒரு உயிர்தான். அது போனால் திரும்பி வராது. இந்த உலகத்தில் எந்த காரியத்தை இழந்தாலும் பெற்றுக்கொள்ளலாம், நித்திய ஜீவனில் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல ஆகாரம் இங்கு நாம் சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் வேண்டாம் என்று வெறுத்து விடுங்கள். நித்திய ஜீவனில் நாம் சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஆயிரம் வருட அரசாட்சியில் சாப்பிட்டுக் கொள்ளலாம். நல்ல உடை உடுத்த வேண்டும் என்றாலும் அதையும் அப்பொழுது செய்து கொள்ளலாம். தவறில்லை. இப்பொழுது கிடைக்காவிட்டால் பரவாயில்லை. நல்ல எந்த காரியத்தை விரும்பினாலும் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒன்று, நாம் பரிசுத்தத்தை இழந்து விட்டால் நித்திய ஜீவனையே இழந்து விடுவோம், நரகத்துக்கு போய்விடுவோம். எந்த நன்மையும் நம்மால் அனுபவிக்க முடியாது. பிடித்த காரியங்களை எதை வேண்டுமானாலும் இந்த காலத்தில் இழக்கலாம். இது கொஞ்ச காலம்தான், இது நிரந்தரம் அல்ல. இப்பொழுது இழப்போம், நித்திய ஜீவனில் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோசுவா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் யோசுவா ஐயா தன்னுடைய இறுதி காலத்தில் எல்லா கடமைகளையும் நிறைவேற்றிய பின்பு கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே, கர்த்தருடைய எல்லா கட்டளைகளின்படியே எல்லா காரியங்களையும் செய்து முடித்தார். இஸ்ரவேலருக்கு சுதந்திரத்தை பங்கிட்டு கொடுத்து முடித்தார். யுத்தம் செய்து வெற்றி பெற்ற நிலங்களை பிரித்து கொடுத்து, சீட்டு போட்டு பிரித்து கொடுத்து எல்லா காரியத்தையும் முடித்தார். இப்படி எல்லாம் நிறைவான பின்பாக யோசுவா ஐயா மிகவும் முதிர் வயதாய் இருந்தார். அந்த காலத்தில் அவர் இஸ்ரவேலின் மூப்பர்களையும் தலைவர்களையும் பெரியோர்களை எல்லாம் அழைத்து, அவர்களை மூத்தவர்கள் எல்லாவரையும் அழைத்து யோசுவா ஐயா பேசுகிறார். நான் இந்நாள் வரைக்கும் உங்களோடு இருந்து இந்த காரியங்களை எல்லாம் செய்து முடித்தேன். கர்த்தரிட்ட கட்டளையின்படியே எல்லா காரியத்தையும் நான் செய்து முடித்தேன் என்று சொல்லுகிறார். அதன் பின்பாக இஸ்ரவேலர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து சில காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய நியாய பிரமாணத்தையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடங்கள். வலது புறம் இடது புறம் சாயாமல் முழுமையாய் மிக சரியாய் துல்லியமாய் கடைபிடித்து நடக்க வேண்டும். அப்படி செய்யும் போது நீங்கள் சுதந்திரித்திருக்கிற இந்த கானான் தேசம் எப்பொழுதும் உங்களுடையதாய் இருக்கும். நீங்கள் அதை மீறக்கூடாது. இதை நீங்கள் காப்பாற்றி வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் காரியம் இது ஒன்றுதான். கர்த்தருடைய கட்டளைகளின்படியே நீங்கள் நடக்க வேண்டும். ஒரு சிறு தவறு செய்தாலும் அதனால் பாதிப்பு ஏற்படும். அதனால் பாவம் செய்யாதபடிக்கு, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளுவதில் எச்சரிக்கையாய் மிக கவனமாய் இருங்கள் என்று யோசுவா ஐயா சொன்னார். அதாவது இஸ்ரவேலர்கள் நீங்கள் உங்கள் மத்தியில் இருக்கிற அந்நிய தேவர்கள், இஸ்ரவேலர்கள் அங்கிருக்கும் போது அவர்கள் மத்தியில் அந்நியர்களும் இருக்கிறார்கள். அந்த அந்நியர்களோடு நீங்கள் கலக்க வேண்டாம். அவர்களோடு பெண் கொடுப்பது பெண் எடுப்பது போன்ற காரியங்களிலோ உறவாடக்கூடாது. அவர்கள் தனித்திருக்க வேண்டும், நீங்கள் பிரிந்திருக்க வேண்டும். அவர்களோடு உறவாடி கொண்டிருக்க கூடாது, அதனால் பாவம் செய்வீர்கள் என்று யோசுவாயா இஸ்ரவேலரை எச்சரித்தார். ஏனென்றால் அவர்கள் அப்படி செய்யும் போது பலவித தீமையான காரியங்கள் ஏற்படும். அந்நிய தேவர்களை வணங்குபவர்களோடு திருமணம் செய்து அதனால் இரண்டு குடும்பங்கள் சொந்தமாகும் போது அவர்களுடைய திருவிழாக்களுக்கு இவர்களை அழைப்பார்கள். அவர்களுடைய எந்தவித பண்டிகை கொண்டாட்டங்களுக்கும் இஸ்ரவேலரை அழைப்பார்கள். அப்பொழுது இவர்கள் செல்லும் போது அவர்களோடு பங்கிட வேண்டியதாய் இருக்கும். அவர்கள் செய்கிற வழிமுறைகளை இவர்களும் பின்பற்ற வேண்டியதாகும். எப்படியாவது இஸ்ரவேலர்கள் தீட்டுப்பட்டு விடுவார்கள் அந்நிய தேவ வணக்கங்களின் காரியமாக. அதனால் யோசுவாயா அந்த காரியத்தை செய்யாதிருங்கள், அந்நியர்களோடு சம்பந்தம் கலவாதிருங்கள், அவர்களோடு உறவாடக்கூடாது என்று சொல்லி வைத்தார். இந்த காரியம் இன்றும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையானதா இருக்கிறது. அந்நிய மக்களோடு பேசுவது பழகுவது போன்ற காரியங்கள் கூட, நட்புறவு கூட வைத்துக் கொள்ளக்கூடாது. அதனால் பல தீமைகள் நேரிடுகிறது. நாம் அந்நியர்களோடு நண்பர்களாய் இருக்கும் போது அவர்களுடைய நட்பின் நிமித்தம் அவர்களுக்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டி இருக்கும். அவர்களோடு சில இடங்களுக்கு போக வேண்டியதா இருக்கும், அல்லது அவர்கள் செய்கிற காரியங்களை நாமும் செய்ய வேண்டியதா இருக்கும். அதனால் நாம் பாவம் செய்து தீமையாகி போய்விடும். கர்த்தருக்கு விரோதமான செயல்களில் ஈடுபட நேரிடும். கர்த்தருக்கு விரோதமான வழிகளில் நடத்துகிற எந்த மனிதனோடும் நாம் உறவாடக்கூடாது. இந்த காலத்தில் அது பேசாமல் இருப்பதும் நல்லது. பேச்சுவார்த்தை கூட அது நமக்கு ஆபத்தில் போய் முடிகிறது. இது அனுபவபூர்வமான உண்மை. சாதாரணமாக பேசிக்கொண்டு பழகி கொண்டு இருந்தால் கூட அவர்கள் நிமித்தம் நமக்கு பாவம் வருகிறது. அவர்கள் பொய் பேசுவார்கள், ஏதாவது சொல்வார்கள், புறம் கூறுவார்கள். அதனால் நமக்கு தீமை ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட காரியங்கள் நடப்பதினால்தான் நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அன்றே யோசுவா ஐயா இஸ்ரவேலருக்கு இப்படியாக கட்டளையிட்டார். அது மட்டும் அல்லாமல் நீங்கள் அந்நிய தேவர்களை வணங்கக்கூடாது, அந்நியர்களின் பழக்க வழக்கங்களை, திருவிழாக்களை, பண்டிகை ஆசரிப்புகளை நீங்கள் செய்யக்கூடாது என்றும் யோசுவா ஐயா சொல்லிக் கொடுத்தார். இப்படி எல்லா காரியங்களையும் அவர்களுக்கு போதித்தார். இஸ்ரவேலர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய நியாயப்பிரமாணத்தை வாசித்து, கட்டளைகளை வாசித்து கீழ்ப்படிந்து நடக்கும் வரைக்கும் கானான் தேசம் உங்களுடையதாய் இருக்கும். நீங்கள் நிரந்தரமாக அதை சுதந்திரித்துக் கொள்ளலாம். கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் மீறினால், கர்த்தருடைய வார்த்தையை மீறி அந்நியர்களோடு கலப்பதோ அந்நிய தெய்வ வழிபாடு செய்வதோ இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் செய்தால் அழிந்து போவீர்கள். கானானை விட்டு நீங்கள் நிர்மூலமாவீர்கள் என்று யோசுவா ஐயா கர்த்தரின் வார்த்தைகளை சொல்லிக் கொடுத்தார். இது கர்த்தர் சொல்லிய காரியம். மோசேயாவுக்கும் கர்த்தர் சொல்லி இருக்கிறார். அதை யோசுவா ஐயா வெளிப்படுத்தி, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொண்டு கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் வரைக்கும் எந்தவித துன்பமும் உங்களுக்கு நேரிடாது. தேசம் உங்களுடையதாய் இருக்கும். நீங்கள் சுகமாய் வாழலாம், சந்தோஷமாய் நீங்கள் வாழலாம். எந்தவித தீமை அணுகாது. அவர்களோடு கலக்காமலும் அவர்களுடைய முறைகளை பின்பற்றாமலும் மட்டும் இருங்கள். உங்களில் ஒருவன் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருந்தால் ஆயிரம் பேரை துரத்தும் வல்லமை அவனுக்கு இருக்கும். கர்த்தர் துரத்த வைப்பார். அந்த அளவுக்கு கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பாதுகாப்பார். நீங்கள் அந்நிய தேவர்களை ஏற்றுக்கொண்டால், அந்நியர்களின் பழக்க வழக்கங்களை பின்பற்றினால் அது தலைகீழாய் மாறும். எல்லாவித சாபங்களும் தீமைகளும் உங்களை வந்து சேரும். தத்தளிப்பீர்கள், கஷ்டப்படுவீர்கள், சோதனைகளை சந்திக்க நேரிடும், பலவித துன்பங்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். அவர்கள் செய்கிற காரியங்கள் உங்களுக்கு உங்கள் கண்களுக்கு முள்ளுகளாகவும் உங்களுடைய விலாவுக்கு சவுக்காகவும் மாறும். அவர்களோடு அந்நிய ஜனங்களோடு கலவாதிருங்கள் என்று எச்சரிக்கை கொடுத்தார். அதன் பின்பாக யோசுவா ஐயா வயது முதிர்ந்தவராய் ஆன பின்பு அவருடைய முடிவு காலத்தில் இஸ்ரவேலர் எல்லோரையும் வரவழைத்து, அவர்களுடைய இஸ்ரவேலரின் தலைவர்களை எல்லாம் வரவழைத்து அவர்களோடு பேசி ஆசீர்வதித்தார். அப்பொழுது தேராகின் குமாரனாகிய தேராகை தெரிந்து கொண்டு ஆபிரகாம் முதல் அவருடைய தலைமுறைகளை எல்லாம் சொல்லி, இப்படியாக இஸ்ரவேலரை கர்த்தர் தெரிந்து கொண்டார். எகிப்திலிருந்து அவர்களை புறப்பட பண்ணி கானானுக்குள் கொண்டு வந்து சேர்த்து நல்லபடியாக வாழ வைத்திருக்கிறார். இந்த ஜனமானது கர்த்தருக்கு பிரியமான ஜனமாய் இருக்கிறது, கர்த்தருடைய ஜனமாய் இருக்கிறது. நீங்கள் இப்படிப்பட்ட ஜனமாகிய நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை கை கொள்வதற்கு மட்டும் ஜாக்கிரதையாய் இருங்கள். கர்த்தரிடத்தில் உங்கள் முழு ஆத்துமாவோடும் உங்கள் முழு மனதோடும் நீங்கள் அன்பு கூர்ந்திருங்கள். அவருடைய கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது அந்நிய தேவர்களை நீங்கள் விலக்கி போட்டு இப்படி நீங்கள் செய்யும் போது கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்குள் இருக்கும் என்று யோசுவா ஐயா சொன்னார். அதற்கு இஸ்ரவேலர்கள் அதை ஏற்றுக்கொண்டு உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு அடையாளமாக அவர்கள் அங்கிருந்த அவர்கள் அவர்களில் சிலர் அந்நிய தேவர்களை வணங்கி கொண்டிருந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் விலக்கி போட்டுவிட்டு கர்த்தருக்கு நேராக மனம் திரும்பினார்கள். அப்பொழுது யோசுவா ஐயா ஒரு உடன்படிக்கை செய்து சீலோவிலே ஒரு உடன்படிக்கை செய்து ஒரு கல்லை எடுத்து அங்கிருந்த கர்வாலி மரத்தின் அருகே நட்டார். இந்த கற்கள் நீங்கள் சொன்ன வார்த்தைக்கு சாட்சியாக இருக்கிறது. நீங்கள் சொன்ன வார்த்தையை கேட்டிருக்கிறது. இதுவே உங்களுக்கு சாட்சி. நீங்கள் கர்த்தருக்கு கீழ்ப்படிவோம் என்று கர்த்தருக்கு முன்பாக சாட்சியிட்டிருக்கிறீர்கள். என்னிடத்தில் சாட்சி கொடுத்திருக்கிறீர்கள். அதன்படியே நடங்கள். அப்பொழுது கானான் தேசம் எப்பொழுதும் உங்களுடையதாய் இருக்கும். கர்த்தருடைய கட்டளைகளை மீறி போகிற காலத்தில், அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் நிர்மூலமாகும் மட்டும் கர்த்தர் உங்களை அழித்து போடுவார். நீங்கள் ஒன்றுமில்லாமற் போகும் மட்டும் கர்த்தர் அழித்து போடுவார். அதனால் தீமை செய்யாதிருங்கள் என்று எல்லாவித எச்சரிக்கைகளையும் சொல்லிக் கொடுத்தார். இப்படியாக யோசுவா அவர்களை ஆசீர்வதித்தார். இன்று யோசுவா புஸ்தகம் முடிவடைகிறது. இந்த செய்தி முழுவதும் பார்க்கும்போது மோசே ஐயாவின் காலமாக இருந்தாலும் யோசுவா ஐயாவின் காலத்தில் ஆகட்டும், எல்லோரும் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்றால், கர்த்தருக்கு கீழ்ப்படிந்திருங்கள், கர்த்தருடைய கட்டளைகளை கை கொண்டு நடவுங்கள் என்றே எல்லோரும் சொல்லுகிறார்கள். அது ஒன்று மட்டும்தான் நீங்கள் கவனமாய் எச்சரிக்கையாய் இருந்து செய்ய வேண்டும் என்று போதிக்கிறார்கள். ஆதியாகமம் முதல் படித்து பார்க்கும்போது அப்படிதான் தோன்றுகிறது. துல்லியமாக அப்படிதான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் கர்த்தருக்கு கீழ்ப்படிதலே நன்மையை கொண்டு வருகிறது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நம்முடைய வாழ்க்கையின் நன்மை தீமைகள் நம்முடைய கரத்திலே தான் இருக்கிறது. நாம் தான் அதை தேடிக்கொள்கிறோம். நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழும்போது, வாழ நினைக்கும் போது கர்த்தர் நமக்கு உதவி செய்து நம்மை பாதுகாக்கிறார். நம் இருதயத்தில் மேட்டிமை கொண்டு உலக இச்சையில் மயங்கி நாம் கர்த்தருக்கு விரோதமாய் செயல்படும் போது அது நமக்கு பாவமாக சாபமாக மாறிவிடுகிறது. இது நமக்கு தெளிவான பாடமாக இது இருக்கிறது. இந்த வேத பகுதிகள் எல்லாம் நமக்கு போதிக்கிறது. இந்த இடத்தில் யோசுவாயா என்ன ஆசீர்வாதத்தை கொடுத்தாரோ, என்னவெல்லாம் நடக்கும் என்று தீர்க்க தரிசனமாய் உரைத்தாரோ, அதெல்லாம் பிற்காலத்தில் இஸ்ரவேலருக்கு நடந்தது. அவர்கள் யோசுவாயாவின் காலம் வரைக்கும் அவர்கள் பரிசுத்தமாய் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடந்தார்கள். கொஞ்ச காலம் ஆன பின்பு அடுத்தடுத்த தலைமுறைகள் வரும்போது கர்த்தரை விட்டு வழி விலகி அந்நிய ஜனங்களோடு சம்மந்தம் கலந்து அந்நிய தேவர்களை வணங்கி இப்படியாக அவர்கள் கர்த்தருக்கு விரோதமான பாவம் செய்தார்கள். அதனால் அவ்வளவு பெரிய கானான் தேசத்தையும் இழந்து ஆயிரக்கணக்கான வருடங்களாக இஸ்ரவேலர்கள் அனாதையாய் அடுத்தடுத்த தேசங்களில் போய் அந்நியர்களாய் குடியிருந்து வாழ்ந்தார்கள். இப்பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டுதான் புதியதாக இஸ்ரவேல் என்னும் ஒரு சிறு நிலப்பகுதியை மட்டும் சுதந்திரித்துக் கொண்டு இஸ்ரவேல் தேசம் உருவாகி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் வருடம்தான் இது நடந்திருக்கிறது. இதற்கு முன்பாக சுமார் இரண்டாயிரம் வருடங்களாக, ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களாக இஸ்ரவேலுக்கு ஒரு தேசம் என்பதே இல்லாமல் போயிற்று. முற்றிலும் இழந்து போனார்கள். எதினால்? கர்த்தருக்கு கீழ்ப்படியாமையினால், கர்த்தருடைய வசனங்களை வாசிக்காததினாலும், அதற்கு செவி கொடுக்காததினாலும், அதற்கு கீழ்ப்படியாததினாலுமே. நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு முறை, உயிர் என்பது ஒரே ஒரு உயிர்தான். அது போனால் திரும்பி வராது. இந்த உலகத்தில் எந்த காரியத்தை இழந்தாலும் பெற்றுக்கொள்ளலாம், நித்திய ஜீவனில் பெற்றுக்கொள்ளலாம். நல்ல ஆகாரம் இங்கு நாம் சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டால் வேண்டாம் என்று வெறுத்து விடுங்கள். நித்திய ஜீவனில் நாம் சாப்பிட்டுக் கொள்ளலாம். ஆயிரம் வருட அரசாட்சியில் சாப்பிட்டுக் கொள்ளலாம். நல்ல உடை உடுத்த வேண்டும் என்றாலும் அதையும் அப்பொழுது செய்து கொள்ளலாம். தவறில்லை. இப்பொழுது கிடைக்காவிட்டால் பரவாயில்லை. நல்ல எந்த காரியத்தை விரும்பினாலும் அப்படி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒன்று, நாம் பரிசுத்தத்தை இழந்து விட்டால் நித்திய ஜீவனையே இழந்து விடுவோம், நரகத்துக்கு போய்விடுவோம். எந்த நன்மையும் நம்மால் அனுபவிக்க முடியாது. இவ்வுலக வாழ்க்கை கொஞ்சமே. இதில் நல்ல ஆகாரமோ நல்ல உடை உடுத்துதலோ நமக்கு பிடிக்க பிடித்த காரியங்களை எதை வேண்டுமானாலும் இந்த காலத்தில் இழக்கலாம். இது கொஞ்ச காலம்தான், இது நிரந்தரம் அல்ல. இப்பொழுது இழப்போம், நித்திய ஜீவனில் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம், பரிசுத்தமானதை பெற்றுக்கொள்வோம். சபிக்கப்பட்ட பூமி, இவ்வுலகத்தில் இச்சிப்பதற்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் மாயையே, எதுவும் நன்மையானது அல்ல, பூரணமானது பரிசுத்தமானதோ அல்ல. நித்திய ஜீவனில் இருப்பது எல்லாம் மகா பரிசுத்தமானது. அங்கிருக்கிற ஒரு பழம் இந்த காலத்தினுடைய எந்த உணவுக்கும் சமமானதல்ல. அவ்வளவு ருசியான நன்மையான காரியங்களை செய்கிற பழங்கள். அப்படிப்பட்டதுதான் கர்த்தர் ஏதேனில் வைத்திருக்கிறார், நமக்கு கொடுக்க போகிறார். நல்ல விஷயங்கள் நமக்கு பின்பாக இருக்கிறது. இவ்வுலகத்தில் எந்த இச்சைக்கும் இடம் கொடுக்காமல் கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை எல்லாவற்றையும் விட்டொழித்து கர்த்தருடைய வேத வசனத்தின் மேல் மட்டுமே ஆசையோடு இருந்து கர்த்தரிடத்தில் மட்டுமே முழு அன்பையும் செலுத்தி நாம் கர்த்தரிடத்தை நேசித்து அவருடைய ராஜ்யத்தில் பங்கடைவோம். மற்ற காரியங்கள் எல்லாம் நம்முடையதே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.